உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய பதிவு குழந்தை பாக்கியம், புத்திர தோஷம், ஆண் குழந்தை மற்றும் பெண் குழந்தை, இது தொடர்பான பதிவுங்க இன்றைக்கு. சரி, இப்போது இதனுடைய குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொன்னால், இந்த குழந்தை பேர் இல்லாதவங்க அல்லது பெண் குழந்தை வந்து ஆண் குழந்தை இல்லாதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான மன அழுத்தங்கள். தனக்கு எப்போ ஆண் குழந்தை பிறக்கும், தனக்கு எப்போ வந்து புத்திரனுடைய பாக்கியம் கிடைக்கும், பிள்ளைகளால் வந்து அதிகப்படியான எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பதிவில் பார்ப்போம். ஜோதிட ரீதியாக இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்ல வருது மட்டும் பாருங்கள். சிம்பிளாக சொல்கிறேன் நான். அதிகபட்சம் அவருடைய 6 நிமிட வீடியோக்குள்ளே இதை வந்து பார்த்து முடிச்சிடுவேன் நான். ஓகேங்களா? ஏன்னா அதிகப்படியாக போனாலும் உங்களுடைய நேரத்தை வீணெடுக்க நான் வந்து விரும்பலை. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். வாங்க பதிவுக்கு போவோம். இப்போ நம்ம வந்து பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கான டூல்ஸ் எடுத்து வச்சிருவோமா? இப்போது புத்திரகாரகன் யார் அப்படின்னு சொன்னால் குரு. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான உயிர் அணுக்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது ஆண் மற்றும் பெண், கணவன் அல்லது மனைவி, இரண்டினுடைய ஜாதகங்களை கூட்டாக வைத்து பார்த்தால்தான் இதனுடைய புத்திர தோஷத்துக்கு வந்து யார் என்ன ஏதுன்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து தெளிவான முறையில் ஆய்வு செய்ய முடியும். தனிப்பட்ட ஜாதகத்தை மட்டும் வச்சு பலன் சொல்கிறது வந்து சரியாக இருக்காது, வரவும் வராது. ஓகேங்களா? பார்ப்பதும் கிடையாது. இரண்டு பேருடைய ஜாதகங்களை ஆய்வு செய்யணும். இப்போ பாரம்பரியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிலையான லக்னத்தை கொண்டு இது இப்படி தான் முடிவு செஞ்சிடறாங்க. ஆனால் ALP முறையில் லக்னங்கள் மாறும் பொழுது இப்போ வந்து ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்தில் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வீரியம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. லக்னங்கள் மாறும் பொழுது ALPயில் லக்ன நட்சத்திரங்கள் மாறும் பொழுது அதனுடைய வீரியத்தன்மை கூடுவதும் குறைவதும் அழகாக கண்கூடாகவே தெரியும். அவங்க சொல்லக்கூடிய ரிசல்ட்டே தெரியும். ஓகேங்களா? அப்போது இதன் மூலமாக குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்ப்போம். பொதுவாக இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகங்களில் ஜோதிட டிப்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துட்றேன், அதே நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இப்போது ALP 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 ஓகேங்களா? அப்போ ALP இந்தனுடைய கும்பம், மிதுனம், கன்னி, இந்த பக்கம் தனுசு, இந்த லக்கணங்கள் ALP போகும்போது குழந்தையால் அதிகப்படியான பிரச்சனைகள் இவங்க சந்திப்பாங்க. குழந்தையே உங்களுக்கு ஆப்போசிட் ஆகிடுவாங்க. ஏன் அப்படின்னா ஒன்று உதாரணம் மட்டும் சொல்கிறோம். கும்ப லக்கணம் ஐந்து கூடிய இவர் வந்து யார்? புதன், இவரே வந்து அஷ்டமாதிபதியாக வருவார்.
இவங்களுக்கு மேக்ஸ் இது போல காலங்களில் குழந்தை பேறு நடந்தால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண் அதனுடைய பெண் புத்திர பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போது ALP விருச்சிகம் போகுதுன்னு நினச்சிங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து கர்ப்பப்பை கட்டிகள், கர்ப்பனுடைய புண்கள், அதுக்கப்புறம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள், இது போலுடைய சூழல்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது பொதுவான ஒரு அமைப்பு. சரி, இப்போ இது ஜென்ரல், இது வந்து ஒரு ஜோதிட டிப்ஸாக எடுத்துங்க. சூரியன் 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 கடகம் கடகம், இந்த பக்கம் விருச்சிகம், இந்த பக்கம் மீனம், இந்த மூன்று ராசிகள் சூரியன் இருக்கும் பொழுது பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு அதிகப்படியான காரணிகள், சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு இதனோட சூரியன் இதோட சனி சேர்க்கை இருந்தால், இங்க சூரியன் இங்க சனி சேர்க்கை இருந்தால் இது ஆண்களுக்கு ஓகேங்களா. இங்க வந்து ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா விரைவாக திருமணம் முடிப்பது நல்லது. சூரியன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு விந்து அணுக்களை குறிக்கக்கூடிய ஒரு காரகிரகம் சூரியன். இது வந்து பார்த்தீங்கன்னா சனியோடையோ அல்லது ராகு கேதுக்கள், இங்கே வந்து ராகு கேதுக்கள் இங்கே வந்து இருக்கும் பொழுது இதனுடைய சூரியனோட விந்து அணுக்கள் பாதிக்கப்படும், நீந்தும் தன்மை வந்து குறைவாக இருக்கும். அதற்காக சீக்கிரமாக இவங்களுக்கு வந்து திருமணம் செய்வது உத்தமம், இது போல அமைப்பு இருந்தால் ஓகேங்களா. பொதுவாக ஐந்தாம் அதிபதி ஒருவருடைய ஐந்தாம் அதிபதி கெட்டிருக்கக்கூடிய நிலையில், ஐந்தாம் அதிபதி கெட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில், பெண் கிரகங்களோடு சார்ந்திருக்கக்கூடிய சூழலில் புத்திர தோஷம், ஆண் குழந்தை பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். சரி, அதாவது என்ன அப்படின்னு சொன்னால் ஐந்தாம் அதிபதி நீச்சமாகிறது, ஐந்தாம் அதிபதி வக்கரமாகிறது, ஐந்தாம் அதிபதி ராகு கேதுக்களோடு இணையிறது, இது போல அவருடைய சூழல் கூடி இருக்கக்கூடிய ஒருவருடைய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு அப்படின்றது வந்து பெண் குழந்தைகளுக்கு அதிகப்படியான ஒருவருடைய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போது ALP நமக்கு கும்பம் போகுது, இங்கே குரு பகவான் இருக்கிறார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு திருமணமாகி ஒரு 5 வருடங்கள் 6 வருடங்கள் ஆகுதுன்னு நினச்சிங்க. இப்போது இந்தனுடைய காலகட்டங்களில் வந்து இவங்களுக்கு திருமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா புத்திரகாரகன் இங்கே புதன், இவரும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கூட இருக்கார் நினச்சிங்க, குருவோடு இருக்கார் நினச்சிங்க. இப்போ இவருக்கு என்ன விஷயம் அப்படின்னா ஏஎல்பிக்கு ஐந்தாம் அதிபதியும் புத்திரகாரகன் யார் குரு, இவங்க 2 பேருமே 6ஆம் வீட்டில் இருப்பதால் இது இந்தனுடைய ஜாதகருக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு மருத்துவம் சார்ந்த ஒரு சிகிச்சைக்கு பிறகுதான் வந்து குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய அமைப்பு சொல்லுது. சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு இங்கேயே இருக்காரு. இப்போ நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு இங்கே இருக்கார். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இங்கே இருக்கார். சரி, இப்போ ALP இங்கே மாறுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ALP இங்கே இருக்கும் பொழுது, ALP கும்பத்தில் இருக்கும் பொழுது நம்ம இந்த சூழலை நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிட்டும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுறோம். இங்கே ALP உடனே இங்கே வந்து மாறும் பொழுது, மீனம் மாறும் பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4 போகும் பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உண்டாயிடும். புத்திர பாக்கியம் உண்டாயிடும். சரி, ALP இங்கே இதனுடைய சந்திரன் ஓகேங்களா, இந்த வீட்டில் 6இல், இந்த சந்திரன்ன்றது வந்து 6இல், இந்த சந்திரன் 8இல், இந்த சந்திரன் 10இல், இந்த சந்திரன் 12இல் இருக்கும் பொழுது மருத்துவம் சார்ந்த ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ALP 5ஆம் அதிபதி இங்கே வந்து 8இல் இருக்கும் பொழுது ALPக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரசவத்தின் போதோ ரொம்ப வந்து அவஸ்தைப்படுவாங்க, ரொம்ப சிகிச்சை தேவைப்படும், ரொம்ப அந்த பிரச்சனைகள் தேவை இருக்கும். அப்போது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்தனுடைய ஜாதகர் இந்தனுடைய பெண் ஜாதகமாக அப்படியே இருந்தால் மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து மருத்துவம் சார்ந்த அந்த அதாவது மருத்துவம் சார்ந்த சூழலை உண்டாக்கும். ஒரு டிசிசன் செஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கும். இதே ஆணாக இருந்தால் அதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு தடையை வந்து விதிக்கும். புரியுதுங்களா? சரி, இந்த ஜோதிட இது டிப்ஸ் மாதிரியே வச்சுங்க. இப்போ இங்கே அதாவது ALP மிதுனம், 5ஆம் அதிபதி சுக்கிரன். ஓகேங்களா? இந்த சனி பகவான் இவர் 8ஆம் அதிபதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், இந்த இவர் 6ஆம் அதிபதி, இவர் 8ஆம் அதிபதி. இங்கே செவ்வாயும் இங்கே சனியும் இணைவு ஏற்படும் பொழுது இந்த ஐந்தாம் அதிபதி பாதிப்பு அதிகப்படியான பாதிப்பு உண்டாகும். ஒன்று குழந்தை இல்லாமல் போகும், அல்லது அப்படி குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் பெண் குழந்தைகளாக பிறக்கும். பெண் கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரன், சுக்கிரன், ஓகேங்களா? சந்திரன், சுக்கிரன், சனி பகவான், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் கிரகங்கள். புதன் வந்து அலிகிரகம், ராகு கேதுக்கள் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆண் கிரகங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, செவ்வாய், இவங்க ஆண் கிரகங்கள். இப்போது இதற்கான அமைப்பு வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். பொதுவாக இரண்டு ஜாதகங்களை வைத்து தான் நம்ம சொல்லணும். ஒவ்வொருடைய ஜாதகத்துக்கும் ALPயில் தெள்ள தெளிவாக நமக்கு வந்து இருக்குங்க. யாருக்கு எந்த நேரத்தில் வந்து குழந்தை பிறப்பு இருக்குது இல்லை, இது வந்து யாரால் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தடை ஏற்படுது அப்படின்றவுடைய சூழலை உண்டாக்கும். ஒருடைய பெண்ணுடைய ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒரு மண், அதில் வந்து எந்த செடி போட்டாலும் எந்தனுடைய விதையை போட்டாலும் அது நன்றாக வளருது அப்படின்னு சொன்னால் பூக்கு மரம் காய் காய்க்கும் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போது இதனுடைய ஆணினுடைய அந்த ஜாதகங்களில் வீரியம் எப்போ வந்து பாதிக்கப்படுது, அதனுடைய சூழல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா தான் நமக்கு தெரியும். அது தெரிஞ்ச பிறகு தான் அதற்கான பரிகாரங்கள் நம்ம சொல்ல முடியும். இதற்கு வந்து பார்த்தா அப்படியே நம்ம வந்து 19 பரிகாரங்கள் சொல்ல முடியாது, அதற்கான தீர்வு கிடைக்காது. ஜாதகம் சுய ஜாதகங்களில் பார்த்தால் மட்டும்தான் அதற்கான தீர்வு கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.